ஆத்ம வணக்கம். ஓம் சிவானந்தரே போற்றி. ஜீவனை என்னுள் காட்டி சிவானந்தரே போற்றி. ஜீவனை தன்னுள் காட்டி சிவானந்தரே போற்றி. சிவானந்தரே போற்றி. உலகம் என்பது கேட்பது, அறிவது, காண்பது. உலகம் என்பது கேட்பது, அறிவது, காண்பது. அதுக்கு மனம் இல்லை என்றால் கேட்பது, காண்பது, அறிவது இருக்காது. இப்போ சில சிவராஜிகளுக்கு மனம் கிடையாது. எல்லா சிவராஜிகளுக்கும் மனம் கிடையாது. அதனால் கேட்பது, அறிவது, காண்பதுலாம் அதுக்கு இருக்காது. பார்க்கும்போது தான் உணர்வுகள் இருக்காது. அதுக்கு என்ன காரணம்னா மனம். மனம் இருந்தால்தான், மனம் இல்லைன்னா முடியாது. மனம் இல்லை என்றால் ஏதேனும் ஒரு திருஷ்டி உண்டாகுமா அப்படின்னு கேட்குறாரு. மனம் இல்லைன்னா ஏதாவது நடக்குமா? மனம் இருக்குது, ஏதோ அதை நினைக்கிறோம், இதை நினைக்கிறோம், இதை செய்யணும், இந்த உழவு செய்யணும், இந்த பயிர் வைக்கணும், நெல் விதைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது மனம்தான் இந்த செயல்பாட்டில் இருக்குது. அது இல்லைன்னா இந்த உடம்பு ஏதோ ஒரு சேஷ்டையும் உண்டாகாது அப்படின்னு சொல்கிறார். இப்போ சில சீவராஜர்களுக்கு மனம் இல்லை, அதுக்கு எந்த விதமான எண்ணங்களும் கிடையாது, சேஷ்டைகளும் கிடையாது. பசி எடுத்தால் அது ஆகாரத்தை எடுத்துக்கும், தண்ணி தேவைன்னா அதை போய் சாப்பிட்டுக்கும். உணவு இல்லைன்றதெல்லாம் அது கிடையாது, உணவு சேர்க்கணுன்றது கிடையாது, மழை வருது நமக்கு அபாயம் வரணுன்றது கிடையாது, இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ சீவராஜிகளுக்கு இந்த மனம் இல்லாத காரணத்தால் அதுகளுக்கு இன்ப துன்பம் கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் மனம் உண்டு. மனிதனுக்கு மட்டும்தான் மனம் உண்டு. மனம் இருக்கிறதுனால தான் மனிதன். அந்த மனம் மனிதன். ஒரு குழந்தை பிறந்த பொழுது அதுக்கு மனம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த பொழுது புத்தி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூன்றாவது நாளே தன்னுடைய தாயை உணரும். தாயை மூன்றாவது நாளே உணரும். தந்தையை ஒரு மாதத்துக்கு பிறகு உணரும். மறுபடியும் உற்றவர்களெல்லாம் அதன் பிறகு உணரும். அப்போ மனம் இல்லை என்றால் அது உணர முடியுமா? பிறந்த குழந்தை மனம் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க குழந்தைக்கு புத்தி இல்லை அப்படின்னு. புத்தி இல்லைன்னா இந்த செயல்பாடெல்லாம் அதுக்கு இருக்காது. மனம் இருக்கும் இடம் எது? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. மனம் இருக்கும் இடம் எது? இப்போ மனம் நாம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல. சிலர் இதயத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, சிலர் விசுத்தியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, சிலர் நெற்றிக்கண்ணில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மூணு விதமாக சொல்கிறாங்க. இருதயம் நம்முடைய விசுத்திக்கு அருகில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இருதயமும் எங்கே இருக்கிறது? இந்த இருதயம் வேறு, அந்த இருதயம் வேறு. மனம் எங்கே இருக்கிறது? மனம் இருக்கும் இடம் நெற்றிக்கண். மனம் இருக்கும் இடம் நெற்றிக்கண். அந்த இடத்துக்கு இதயம் என்று பேர். உனக்கு இதயம் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க செயல்பாட்டை வச்சு சொல்லுவாங்க. சரியான செயல்பாடு இல்லை, தவறான செயல்பாட்டில் இருக்கிறாங்கன்னா உனக்கு இதயம் உண்டா, உன் இதயம் என்ன கல்லா இரும்பா பாறையா அப்படின்னு கூட கேட்பாங்க. ஆனால் இரக்கம் இல்லாதவங்களை பார்த்து இப்படி கேட்குறது. அவங்க ஏன் இரக்கம் இல்லைன்னா மனமாகிய நெற்றிக்கண்ணில் அவர்களுடைய சிந்தனை இல்லை, வாசி அங்கே சேரவில்லை. எட்டாதப்பா எட்டாது. எங்கே எட்டாது? நம்முடைய வாசியானது நெற்றிக்கண்ணுக்கு எட்டாது. சித்தர்களாலும் ஞானிகளாலும் மகான்களாலும் தான் அதை எட்ட வைக்க முடியும், அதை ஒட்ட வைக்க முடியும். அப்போ அதை ஈஸியாக எட்டக்கூடிய வழி தான் சாமி சொல்கிறார். நீங்கள் நினைக்கிற இதயம் நெஞ்சுக்குழி அல்ல அப்படின்றார். அக்னி இல்லாவிட்டால் பிரகாசம் உண்டா அப்படின்னு கேட்குறார். அக்னி இல்லாவிட்டால் பிரகாசம் உண்டா? ஒரு வீட்டில் இருட்டாக இருக்குது, ஒரு அறையில் விளக்கு ஏற்றி வச்சா வெளிச்சமாக இருக்கும். அப்போ அக்னி இல்லைன்னா ஒளி இல்லை. அதிகாலை ஜபம் செய்தால், அதாவது ஒரு நாலு மணி அஞ்சு மணி அளவில் ச தபம் செய்தால், அப்படி தபம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு பித்தம் குறையும், பித்தம் சமநிலையில் இருக்கும்.
அதுக்கு மருந்து எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா நீ எட்டாத தூரத்தில் இருக்கிற அக்னியை ஜீவனை தன்னுள் காட்டி அது ஜெகஜோதியாக மிளறுகின்ற வழியை காட்டி கதியை அங்கே ஏற்றி இறக்கி சாமி உங்களுக்கு அந்த வழியை காமிச்சிட்டார். காற்று போகாத இடத்துக்கு காற்று போகக்கூடிய வழியை காமிச்சிட்டார். காற்று அங்கே அக்னிக்கு போகுது. அங்கே ஊத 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 வாதம் குறையும், பித்தம் குறையும், போராமை குறையும், கபடம் இருக்காது, போராமை இருக்காது, வஞ்சகம் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பித்தம் இருக்காது. பித்தம் அளவாக இருக்கும், சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கிற அளவுக்கு இருக்கும். எப்போ அதிகாலையில் ஜபம் செய்தால், தவம் செய்தால், மதியம் பன்னெண்டு மணி அளவிலே தவம் செய்தால் வாதம் போகும். இதுக்கு மருந்து சாப்பிட வேண்டியில்லை. மதியம் பன்னெண்டு மணி அளவில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு தவம், ஒரு தவம் செய்கிறதுனா நாற்பத்தஞ்சு நிமிஷம் குறைஞ்சி செய்யணும். அப்போதான் ஜீவன் வந்து உள்ளே ஆடுறது நமக்கு தெரியும். இல்லை சதா உனக்கு சதா பிராணாயாமத்தில் இருக்கிற அப்படின்னா உங்களுக்கு இந்த மணி கணக்கெல்லாம் தேவையில்லை. சிலர் சதா இருப்பாங்க, சதா அந்த நினைவிலே இருப்பாங்க, சதா விஷயத்திலேருந்து ஆக்கினை ஏற்றிட்டே இருப்பாங்க. நம்ம உள்நாக்காட நிறுத்தத்தை விட தொண்டைக்குழியோடு இறக்கி ஏற்றுறது நல்லது, என்னுடைய குருநாதர் சொன்னது. அப்போ மதியம் பன்னெண்டு பன்னெண்டு மணி அளவிலே செய்யக்கூடிய தவமானது வாதம் வராது. பக்கவாதம், இப்போ முடக்குவாதம், எந்த வாதமும் வராது. இரவு சாப்பிட்ட பிறகு மணி நேரம் கழித்து செய்யக்கூடிய தவம் சிலோத்தமம் வராது. சிலோத்தமம் இருந்தாலும் சரியாகிடும். இரவு ஒம்பதரை மணிக்கு மேலே நீங்கள் எப்போ நீங்கள் பத்து மணிக்கு சாப்பிட்டாலும் ஒரு மணி நேரம் கழித்து தவம் பண்ணிட்டு தான் நித்திரைக்கு போகணும், படுக்கணும், தூங்கணும், உறங்கணும். ஆனால் தவம் செய்யாமல் உறங்கக்கூடாது. அது நல்ல உறக்கமாகவும் இருக்காது. முக்கால் மணி நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் சாப்பிட்ட பிறகு நீங்கள் தவம் செய்யும்போது சிலோத்தமம் குறையுது, பித்தம் இது சாரி சளி குறையுது. சதா ஏற்றி இறக்கி இறக்கினால் அனைத்து நோயும் குணப்படுத்தும். சதா ஏற்றி இறக்கினால் அனைத்து நோயும், கொடிய நோய்களும், கேன்சர் போன்ற அனைத்து மூலம், கேன்சரு, கண்டமாலை, பக்கவாதம், இப்படி இருக்கின்ற நோய்களெல்லாம் விலகக்கூடிய அமுதமானது நம்முடைய சிரசிலே இருக்கிறது. இங்கே அந்த அமுதமானது நீ ஏற்றி இறக்கின்ற போது அனல் சூடு அதிகமானால் அனல் அனல் அதிகமாகும் பொழுது அந்த அமுதம் இறங்குது, உடலில் இருக்கிற நோயெல்லாம் குணமாகுது. சதா பிராணாயாமம் செய்கிறவங்களுக்கு மூன்று மாதம் சதா பிராணாயாமம் செய்தால் அவர் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் வெளியாகும். இது எங்களுக்கு அனுபவத்தில் உண்டு. குருடனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நெற்றிக்கண் கிடையாது. பிறக்கும் போதே குருடாக இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நெற்றிக்கண் கிடையாது. நெற்றிக்கண் இல்லாதனால தான் அவங்க குருடனாக பிறக்கின்றார்கள். அப்போ நமக்கு நெற்றிக்கண் இருக்கிறது குரு மூலியமாக திறக்கப்படுகிறது. அப்போ எத்த தின்னா பித்தம் தீரும்னு சொல்லுவாங்க. எத்த தின்னா பித்தம் தீரும், அத்தை தின்னா பித்தம் தீரும். அத்தைன்னா எதுன்னா நம்முடைய வாசியை ஏற்றி ஏற்றி இறக்குவது தான். அத்தை நாம் தின்னணும், காற்றை சாப்பிடணும், காற்றை ஏ ஏற்றி இறக்கணும். என்னுடைய குருநாதர் சொன்னார், நீங்கள் கடினமான வேலையை செய்கின்ற பொழுது உள்முகமாக வாசியை ஓட்டி ஒரு கடினமான ஒரு வே வேலையை செய்தீர்களானால் உங்களுக்கு மேல் மூச்சு வாங்காது, மேல் சுவாசம் வராது அப்படின்னு சொன்னார். அது உண்மை. அப்படி நாங்கள் செய்த போது நடக்குது. அப்போ எத்த தின்னா அத்தை தின்னா மேல் சுவாசம் வாங்காது. அதுதான் சொன்னாங்க, எத்த தின்னா பித்தந்தீரும், அத்தை தின்னா பித்தந்தீரும். அத்தானா நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய ஜீவனை, ஜீவ ஒளியை ஊதி ஊதி பிரகாசப்படுத்தினால் வாத சித் வாத பித்த சிலோத்தமம் தீரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய கொடிய நோய்கள் விலகும். ஆனால் இது யாருக்கு என்றால் சித்த வித்தை தெரிந்தவர்களுக்கு மட்டுமே. ஏன்னா இவங்க ஏற்றக்கூடிய வாசி தான் சரியான வாசி. அதே சமயத்தில் இல்லை உங்களுக்கு வந்து சிரமம் இல்லாமல் ஆன்ம லாபத்தை கொடுக்கக்கூடிய வாசி இது. அந்த வாசியை நாம் நேசிக்கணும், எந்த நேரமும் நேசிக்கிட்டே இருக்கணும், யோசிக்கக்கூடாது. முழு நம்பிக்கையோடு நாம் வாசியை நேசிக்கணும். அப்போ அத்தை சாப்பிட்டுட்டே இருக்கணும். எத்த துண்ணா பித்தம் தீரும். நம்ம ஒரு கடுமையான சோதனை வந்துடுச்சு, வரும். ஏன்னா மாயை நம்மளை சரியா ஒரு வம்பு தும்பெல்லாம் எடுத்து மாட்டோம். அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் எது நடந்தாலும் பரவாயில்லை, வாசியை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். உள்முகமாக வாசியை ஓட்டிக்கிட்டே இருக்கணும், அது தானாக தீரும். சாமி சொல்கிறாரு, நீங்கள் அமைதியாக இருங்க, உங்களுக்கு வம்பு தும்பு கொடுத்து உங்களை தொல்லைப்படுத்தி உங்களை தாக்க முயல்கிறான் என்றால் அவன் கண்ட துண்டமாகுவான் அப்படின்றார். அந்த இடத்துல தான் ஸ்ட்ராங்காக சொல்கிறார். நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க, அந்த நீங்கள் வாசியை உங்களுக்கு துன்பம் வரும் நேரத்தில் வாசியை ஓட்டிக்கிட்டே இருங்க, அந்த துன்பத்தில் போய் மாட்டாதீங்க, அந்த துன்பம் தானாக தீரும், அதை இறைவன் பார்த்து கொள்வான். நாம் வணங்கக்கூடிய இறைவன் பார்த்து கொள்வான். மிஞ்சி அவன் உன்னை தொட்டால் கண்ட துண்டமாவான் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக எழுதியிருக்கிறார் சித்த வேதத்தில். அப்போ நாம் நேர்மையாக இருக்கிறோம், வஞ்சனை இல்லாமல் இருக்கிறோம், பொறாமை இல்லாமல் இருக்கிறோம், பிறருக்கு இறக்கப்படுறோம், நம்ம வேலையை நாம் செஞ்சிட்ருக்கோம். நம்ம இடத்துல இடைஞ்சல் கொடுத்து நம்மளை தாக்க வரான் அப்படின்னு சொன்னால் பயப்பட வேண்டாம்னு சொல்கிறார். அவனால் தாக்க முடியாதுன்றார். தாக்கினால் அவன் நிலைமை மாறி போகும்ன்றார். அதனால் நமக்கு இந்த ஜீவ ஒளியை காட்டி தன்னுள் ஜெகஜோதியாக வாழ வைத்த சிவானந்த பரமஹம்சரை போற்றி போற்றி என்று சொல்லி ஆத்ம வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.